வணக்கம். அடுத்த செய்தியை பார்க்கலாம். கல்லூரி அலுவலக நண்பர்களுடன் பகிரக்கூடாத விஷயங்கள். வாழ்வில் ஒரு சில விஷயங்களை நாம் வெளியே சொல்லாமல் நமக்குள் வைத்துக் கொண்டால்தான் நிம்மதியாக வாழ முடியும். உங்களை பற்றி பற்றிய சில விஷயங்களை கல்லூரி அலுவலக நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள கொள்வதால் பொறாமை, வஞ்சகம் உள்ளிட்ட பல விஷயங்களுக்கு வழிவகுக்கும். உளவியல் ரீதியாக உங்கள் உணர்ச்சிகளை பாதுகாக்க பின்வரும் விஷயங்களை நீங்கள் வெளியில் கூறாமல் இருப்பது நல்லது. அவை: இலக்கு. உங்கள் எதிர்கால திட்டங்கள், இலக்குகள் என்னென்ன என்பதை யாருக்கும் சொல்லாமல் இருப்பதே நல்லது. இதனால் அவர்கள் உங்களை திட்டங்களை திருடி கொள்ளை வாய்ப்பு திருடி கொள்ள வாய்ப்பு இருப்பதோடு உங்களுக்கே உங்கள் மீது சந்தேகம் வரும் அளவிற்கு உங்களை சூ உங்களை சூழ்நிலைக்கு ஏற்பால் போல் தூண்டுவது உண்டு. எனவே உங்கள் எதிர்கால திட்டம் என்பது உங்களுக்கு மட்டும் தெரிந்திருந்தால் போதும். அவர்களுடன் உங்களை ஒப்பிட்டு பார்க்கவும் அது பொறாமை எண்ணத்தை உருவாக்கவும் வாய்ப்புள்ளது. நிதி ரீதியான இலக்குகளை அடைய சிலர் உங்களுடன் பொய்யான உறவுகளை வளர்த்து கொள்வதும் உண்டு. எனவே உங்கள் வருமானம் குறித்த விஷயங்களை யாரிடம் கூறுகிறீர்கள் என்பதில் கவனம் இருக்க வேண்டும். தோல்வி. தவறுகளும் தோல்விகளும் உங்களுக்கு பாடமாக இருக்கலாம். அவை உங்களை இன்னும் முதிர்ந்த மனிதராக மாற்றலாம். இதனை நீங்கள் அனைவரிடமும் சொல்லி கூறினால் இன்னும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவதோடு உங்களது உறவையே கேள்விக்குறி ஆக்கிவிடும். பயம். உங்களுக்கென்று ஆழ்மனதில் சில பயங்கள் இருக்கலாம் அல்லது பாதுகாப்பின்மை போன்ற ஏதேனும் ஒரு விஷயம் இருக்கலாம். அவற்றை அனைவரிடம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இது உங்களுக்கே கூட பின்னாளில் பிரச்சனையை கொடுக்க வாய்ப்புள்ளது. எனவே கண்டிப்பாக அவற்றை நம்பிக்கைக்குரியவர்களிடம் மட்டுமே கூறுங்கள், வேறு யாரிடமும் கூற வேண்டாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது.